அப்புறம் என்ன மக்களை, கப்ப தூக்கி நம்ம அக்கா கையில கொடுத்துடலாமா? biggboss nine தமிழோட டைட்டில் நம்ம விஜே பார்வதி தான் மக்களே. ஏன்னா ஷோவே அவங்கள சுற்றி தாங்க போயிட்டு இருக்கு. நம்ம விஜே சார்களும் வார வாரம் வர வந்து க்ளூ கொடுத்துட்டு போயிடுறாரு. ப்ரோ இதை பத்தி பேசுங்க ப்ரோன்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டுருந்தீங்க. இந்த வீடியோ முக்கியமா விஜே பார்வதி ஃபேன்ஸ் மற்றும் ஹேட்டர்ஸ்க்கு. ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் BB Tracker Mani, Bigg Boss nine Tamil. Bigg Boss nine தமிழ்ல பார்வதி அவர்களை சுற்றி நிறைய விஷயங்கள் சண்டே எபிசோட்ல நடந்திருக்கு, என்ன நடக்க இருக்கு, சேனல் எப்படி பிளான் பண்றாங்க, என்னென்ன விஷயங்கள் சஸ்பென்ஸாக இருக்குன்றதை பற்றி தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி மறக்காம வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம அந்த ஐ பட்டனை கிளிக் பண்ணி வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டீங்க. முக்கியமாக பார்வதி ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா மறக்காம வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல நீங்கள் எந்தெந்த பார்க்குறீங்க, பார்வதிக்கு எங்கேருந்து ஆதரிக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போலாமா? வீடியோக்குள்ள போகலாம் ப்ரோ. பார்வதி அவர்கள் டைட்டில் ஜெயிப்பாங்களா இல்லையா ப்ரோ, இல்லை கண்டென்ட்டுக்காக இவங்க யூஸ் பண்ணிட்டு பார்வதியை எவிக் பண்ணிடுவாங்களா ப்ரோ அப்படின்னு பெரிய நிறைய பேர் என்கிட்ட கேட்டுருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ பார்வதி அவர்கள் இந்த ஷோக்கு ஃபுல் அவங்க எஃபர்ட்ஸை கொடுத்து உயிரே கொடுத்துருக்காங்க அப்படின்றதான் சொல்ல தோணுது. இந்த பார்வதி அவர்கள்ன்ற கேரக்டர் இல்லைனா biggboss சீசன் நைன் ஒன்றுமே இல்லைங்க. உண்மையை சொல்லணும்னா இதுதான். biggboss சீசன் நைன் நம்ம பார்வதினு ஒரு ஆள் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது, தூக்கி குப்பையில தான் போடணும். இப்போ மட்டும் என்ன ப்ரோ நல்லாவா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்பயும் தூக்கி குப்பையில தான் போடணும். பட் தூக்கி அப்படி பிடிச்சி நிறுத்துறாங்கன்னா அது நம்ம விஜே பார்வதி தான். அப்படி கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. டே ஒன்லேருந்து அவங்க உயிரை கொடுத்துருக்காங்க இந்த ஷோக்கு. நீங்கள் எடுத்து பாருங்களேன், டே ஒன்லேருந்து எல்லா ப்ரோமோவும் எடுத்து பாருங்க, நம்ம விஜே பார்வதி அவர்கள் தான் இருப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் the promos எண்ணி கூட பார்த்துக்கோங்களேன், எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறுக்கு மேலே ப்ரோமோஸில் நம்ம விஜே பார்வதி அவர்கள் வந்திருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ என்ன ப்ரோ சொல்லு ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜே பார்வதியை கண்டென்ட்டுக்காக யூஸ் பண்ணி சேனல் வந்து கடைசி வாரம் இல்லை கடைசிக்கு முன்னாடி வாரம் எவிக் பண்ணிடுவாங்களா, இல்லை பணப்பெட்டி எடுக்க வச்சிருவாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் விஜே பார்வதி அவர்கள் ஃபேன்ஸ் மத்தியில் வருது. ஸோ அதுக்கான டீட்டெயில் வீடியோ தான் இது. ஸோ சேனல் என்ன பிளான் பண்ணுறாங்க, விஜே அவர்கள் என்ன பிளான் பண்ணியிருக்காரு, இந்த ஷோ எப்படி போகுதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜே பார்வதி கரெக்டாக கேம் பிளே ஆடினாங்கன்னா யாருனாலையும் தடுக்க முடியாதுங்க அவங்க அந்த டைட்டில் ஜெயிக்கிறது. ஓகேங்களா? கண்டிப்பாக அதை ஜெயிப்பாங்க. ஆனால் ஒரு விஷயத்தில் அவங்க மாட்டிகிட்டு இருக்காங்க. எங்கன்னா கமருதீன் அந்த மேட்டரில் மட்டும் அவங்க மாட்டிட்டு சிக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தில் கடந்த ஒன்றரை வாரமாக biggboss டீம் மற்றும் biggboss அவர்கள் பயங்கர கோவத்தில் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அதுவும் நம்ம biggboss ஆகிய ஷாஷோ இருக்கார் இல்லையா, அவரு, அப்புறம் biggboss டீம் எல்லாருமே கோவத்தில் இருக்காங்க. ஏன்னா பார்வதி அவர்களுக்கு பத்து முறை மேலே அந்த வார்னிங்ன்றது கொடுத்துருக்காங்க, மைக்கை போட்டுட்டு பேசுங்க, மைக்கை போட்டுட்டு பேசுங்கன்னு சொல்லி. அதையும் மீறி நம்ம பார்வதி அவர்கள் திருப்பி திருப்பி மைக்கை எடுத்துட்டு ஒளிச்சு வச்சுட்டு பேசிட்டு இருந்திருக்காங்க. அதுவும் எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் பேசிட்டு இருந்திருக்காங்க. இதை தெரிஞ்சோடனே நம்ம டீம் biggboss டீமுக்கு ரொம்ப கோபமாக இருக்கு. அதனால தான் நம்ம பார்வதி மேலே அவ்வளோ திட்டு திட்டிருக்காரு நம்ம biggboss அவர்கள். அதுக்கேற்ற மாதிரி ஸ்டோரியுமே வச்சிருப்பார் இன்ஸ்டாகிராமில் நம்ம ஷாஷோ அவர்கள். நான் ரொம்ப பேஷன்ஸாக இருக்கணும்னு ட்ரை பண்ணுறேன், பட் என்னால் முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அவர் என்னதான் வந்து பிக் பாஸாக இருந்தாலுமே அவருக்கும் இருக்கும் இல்லைங்க, அந்த ஒர்க்கில் இருந்தால் அந்த ஸ்ட்ரெஸ் இருந்தால் கண்டிப்பாக அதை நம்ம எல்லாருமே சோஷியல் மீடியாவில் போடுவோம். அதுக்கேற்ற மாதிரி அவருமே போட்டிருக்காரு. எல்லாருமே இப்படி தான் இருப்போம், ஓகேங்களா? அந்த விஷயம் சொல்லியிருக்காரு. ஸோ பார்வதி அவர்கள் அந்த மேட்ரை குறைக்கணுங்க. குறைக்கலன்னா அவங்க கேம் கண்டிப்பாக பாதிக்குன்றதை நான் எல்லா வீடியோவிலும் சொல்லிட்டு இருக்கேன். பார்வதி அவர்கள் கண்டிப்பாக அதை வர வாரங்கள்லேருந்து பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சண்டே எபிசோடு, இன்னைக்கு எபிசோட்லேயும் பார்வதி அவர்களுக்கு தரமான ரோஸ்ட் இருக்குது. ப்ரோ சாட்டர்டே எபிசோடில் கமருதீன் அந்த மைக் மேட்ரு வரவே இல்லையே ப்ரோ நீங்கள் கேட்டிங்கன்னா இன்னைக்கு எபிசோடில் வருங்க. அப்படி இன்னைக்கு எபிசோட்லையும் வரலன்னா அதை கட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இன்னைக்கு எபிசோடில் வரும், ஓகேங்களா? அப்படி வரலன்னா அதை கட் பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயத்தை கட் பண்ணுறாங்க. பார்வதி அவர்களுக்கு நேற்று பயங்கரமான கிளாப்ஸ் இருந்துச்சு, கானா வினோத் அவர்களுக்கும் கிளாப்ஸ் இருந்துச்சு. கானா வினோத் கிளாப்ஸை காட்டியிருப்பாங்க. பட் கமருதீன் அவர்களுக்கு கிளாப்ஸே இல்லை. இவங்களே தட்டை வச்சிருந்தாங்க, அங்கே உட்காந்து தட்டை வச்சிருக்காங்க. விக்கல் விக்ரமுக்கு கிளாப்ஸே பெருசாக இல்லை, இவங்களே தட்டை வச்சிருக்காங்க. ப்ரோ அப்போ கமு மாமாவையும் விக்கல் விக்ரமையும் மேலே எடுத்து வர பார்க்குறாங்க ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா விக்கல் விக்ரமுக்கு நிறைய சப்போர்ட் கொடுக்குறாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு டவுட் வருதுங்க. சேனல் சைட்லேருந்தையும் சரி, விஜே சைட்லேருந்தும் சரி, விக்கல் விக்ரமுக்கு ஒரு பெரிய புஷ் இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. பட் மக்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க, சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் விக்கல் விக்ரமுக்கு பெருசாக எனக்கு தெரிலங்க. நல்லா ஆடுற மாதிரியும் இருக்குது, பட் ஆனால் நல்லா ஆடாத மாதிரியும் ஒரு ஃபீல் வருது. பட் ஒரு ஒரு விஷயத்தில் அவர் கரெக்டாக இருக்காரு, ஒரு ஒரு விஷயத்தில் அவர் சொதப்பிடுறாப்புல. இங்கே நம்ம பார்வதி மேட்ரு எடுத்துட்டோம்னா பார்வதி அவர்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க உயிரை கொடுத்துருக்காங்க. பிளட்டையும் ஸ்வெட்டு எல்லாத்தையும் போட்டு இந்த ஷோக்காக ஃபுல் இதாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஷோக்கான டைட்டில் த ஜெயிக்கிறதுக்கு தகுதியான விஜய் பார்வதின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தகுதியானவங்க தான், கண்டிப்பாக தகுதியானவங்க ப்ரோ. நீங்கள் சொல்லலாம் ப்ரோ பார்வதி என்ன ப்ரோ பண்ணாங்க, அவங்க ரொம்ப ஃபஸ்ட்டு கேரக்டர் ப்ரோ, இந்த சொசைட்டிக்கு பேட் எக்ஸாம்பிள் ப்ரோ அப்படி இப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று தான் ப்ரோ, பேட் எக்ஸாம்பிள் அப்படின்றதுக்காக இங்கே இந்த ஷோவில் வந்து நம்ம அந்த சொசைட்டிக்கு தேவையான விஷயத்த நாம இந்த ஷோவில் ஏன் ப்ரோ வந்து தேடணும் சொல்லுங்கள். அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்களேன். இந்த ஷோவில் வந்து நம்ம எதுக்கு சொசைட்டிக்கு தேவையான விஷயத்த பார்க்கணும்? இது ஜஸ்ட் என்டர்டெயின்மெண்ட் கேம் ஷோ. இதில் யார் நல்லா கேம் ஆடுறாங்க, மைண்ட் கேம் ஆடுறாங்கன்றதை பார்க்கணும், ஓகேங்களா? ஸோ அதை பார்த்து நம்ம வின்னரை சூஸ் பண்ணுவோம் தவிர சொசைட்டிக்கு பேட் எக்ஸாம்பிள் ஆகும் அதாகும் இதாகும்னு சொல்லி இந்த ஷோவில், அதுவும் பிக் பாஸ்ன்ற ஷோவில் வந்து நம்ம தேட வேணாம், ஓகேங்களா? இது கேம் ஷோ. இது யாரெல்லாம் ஒத்துக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ப்ரோ இது just a game show, Paru is a gamer அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம கீழே Paru is a gamer bro, அவங்க வந்துட்டு கேமை பக்காவாக ஆடுறாங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிறானு இல்லையான்னு தெரில. ஏன்னா சீசன் சிக்ஸ்லேயும் அசீம்னு ஒரு கேரக்டர் வந்து கேம் ஆடினாரு. அவருக்கு வந்துட்டு பிக் பாஸ் அவர்கள் எந்த கண்டஸ்டனுக்கும் இல்லாத காம்ப்ளிமெண்ட் கொடுத்தாரு. இந்த மாதிரி ஒரு கண்டஸ்டனை நான் வந்துட்டு இதை பார்த்ததும் இல்லை, பார்க்க போறேனான்னு கூட எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லி அமைச்சு வச்சிருப்பாரு. அப்போ அசீம் அவர்கள் பயங்கரமான ஒரு எமோஷனல் ஆயிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு பிளேயர் எந்த சீசன்லையும் வர முடியாது. ஆரி மாதிரி ஒரு பிளேயர் எந்த சீசன்லையும் வர முடியாது. ஸோ எல்லாருக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இது இருக்குங்க. அசீம் அவர்கள் மாதிரி யாருனாலும் வர முடியாது, ஆரி மாதிரி யாரும் வர முடியாது, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி எல்லாருக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இது இருக்குது. அந்தந்த பிளேயர்ஸ் வந்துட்டு ஒரு ஒரு இதில் இருப்பாங்க. ஸோ வேற மாதிரியான குவாலிட்டிஸோட இருப்பாங்க. ஸோ விஜே பார்வதியும் பிளேயரானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு பயங்கரமான கேமர் விஜே பார்வதி. மாயா அவர்கள் எடுத்துக்கோ, Maya is also a gamer, Archana is also a gamer, ஓகேங்களா? எல்லாரும் ஒரு ஒரு கேமராக இருக்கும்போது இது யார் வந்துட்டு பெருசு அப்படின்றத அடிச்சு காட்டுறது தான் அந்த கேம், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து கேரக்டர் யார் நல்லவன் அப்படின்ற பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம் கூட தான் நல்லவராக இருக்கான், அமித் கூட தான் நல்லவராக இருக்கான். அமித்துக்கு டைட்டில் வின்னர் கொடுத்துடலாமா சொல்லுங்கள்? குட் எக்ஸாம்பிளாக இருக்கும் இந்த சொசைட்டிக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரி பேட் எக்ஸாம்பிள்னு நினச்சிங்கன்னா இந்த சொசை உள்ள வீட்டுக்குள்ளே இருக்கிறவன் நல்லவர்னா நம்ம அமித் அவர்கள் தான். அமித்துக்கு டைட்டில் கொடுத்துடலாமா? நீங்கள் அதை மட்டும் சொல்லுங்களேன். அமித்துக்கு கொடுத்தா இந்த சொசைட்டி குட்டாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அமித் அவர்களுக்கு இந்த சொசைட்டிக்கு நம்ம கொடுத்துடலாம், ஓகேங்களா? ஸோ இந்த ஷோ எப்படி போகுதுன்றதை சொல்லிடுற மக்களே. நீங்கள் யாரா எல்லாரும் பயந்தீங்கன்னா விஜே பார்வதி ஃபேன்ஸ் எலிமினேட் பண்ணிடுவாங்களா ப்ரோ, இல்லை பணப்பட்டி எடுக்க வச்சிருவாங்கன்னு நினச்சிங்கன்னா இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறேன், Vijay Parvathy will be in ஃபைனலிஸ்ட்ங்க, will be in finalist, ஓகேங்களா? அவங்க ஒன் ஆஃப் the finalist தான் இருப்பாங்க. அவங்க வின்னர் ஆகிறாங்களா ரன்னர் ஆகலான்றது உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் கையில் தான் நீங்கள் ஓட்டு போடுறது தான் இருக்குது. ஸோ நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். ஸோ கண்டிப்பாக சேனல் எல்லாருமே வந்துட்டு அவங்கள ரூட் பண்ணுறது தான் இருக்காங்க, ஓகேங்களா? அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது தான் இருக்காங்க, அவங்கள எப்படி மேலே எடுத்துகிட்டு வரது தான் பார்த்துட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ப்ரோ அப்போ சேனல் சப்போர்ட் பண்ணுதா ப்ரோ பார்வதிக்கு அப்படின்னு கேட்காதீங்க. அவங்க எவ்வளோ சப்போர்ட் அவங்களால கொடுக்க முடியுமோ அதை கொடுப்பாங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக இது பார்வதி கையில் தான் இருக்குது. பார்வதியே அவங்க தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்கன்னா அது யாருனாலையும் மாற்றிக்க முடியாதுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஸோ பார்வதி கண்டிப்பாக மேலே வரணும், கண்டிப்பாக அந்த டைட்டில் ஜெயிக்கணுன்றது தான் என்னோட இது. ஏன்னா ப்ரோ அப்போ பார்வதி சொம்பு தூக்கியா ப்ரோ, பார்வதி பிஆரா ப்ரோ அப்படின்லாம் நீங்கள் கேட்காதீங்க. நான் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணி போகிற வீடியோ இது ரெண்டாவதோ மூணாவது வீடியோவாக தான் இருக்கும். ஏன்னா பார்வதி அவர்கள் இந்த ஷோக்கு ஃபுல் அண்ட் இது கொடுத்துருக்காங்க, ஃபுல்லாக அவங்களோட இதை கொடுத்துருக்காங்க. கானா வினோத் அப்போ இல்லையா ப்ரோ, கானா வினோத் ஃபேன்ஸ் நாங்கள் சொம்பையா ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. கானா வினோத்தும் கொடுத்துருக்காரு. But compare to Gana Vinoth, Vijay Parvathy நிறைய கண்டென்ட் கொடுத்துருக்காங்க, நிறைய இதை கொடுத்துருக்காங்க, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இந்த ஷோ ஃபுல்லாக எடுத்தீங்கன்னா எந்த இஷ்யூ எடுத்தாலுமே நம்ம விஜய் பார்வதி அவர்கள் தான் உள்ளே வருவாங்க, ஓகேங்களா? ப்ரோ என்ன ப்ரோ அது பண்ணியிருக்காங்க இது பண்ணியிருக்காங்கன்ற அப்புறம் எது பண்ணாலுமே வந்துட்டு இதா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டென்ட் தாங்க, கண்டென்ட் தான் மேட்டர், ஓகேங்களா? காமெடி நான் கூட தான் வீட்டுக்குள்ளே போய் பண்ணுவேங்க, ஓகேங்களா? யாருனாலும் காமெடி பண்ணலாம். பட் அந்த கேம் மைண்ட் கேம் ஆடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், எல்லாருனாலையும் பண்ணிட முடியாது. அதை பார்வதி பயங்கரமாக கிளவராக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக we are rooting for Parvathy. கண்டிப்பாக பார்வதி ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரோ பார்வதி சப்போர்ட் பண்ணுறியா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணுறேன், திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், கானா வினோத்துக்கு சப்போர்ட் பண்ணுறேன், எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறேன். பட் பார்வதி ஃபேன்ஸ்க்காக இந்த வீடியோ. ஸோ கானா வினோத்துக்கும் கண்டிப்பாக ஒரு வீடியோ வரும், திவ்யாவுக்கும் கண்டிப்பாக ஒரு வீடியோ வரும். ஸோ விஜேஸ் அவர்கள் இன்டெரக்டாக க்ளூ கொடுக்குறாருங்க. இன்றைக்கி எபிசோட்லையும் கொடுப்பாரு, சாட்டர்டே எபிசோட் நேற்று எபிசோட்லையும் கொடுத்துருந்தாரு. பார்வதி நீங்கள் தான் கேம் ஆடுறீங்க, மற்றவங்களாம் நீங்கள் என்னப்பா பண்ணுறீங்கன்ற மாதிரி ஓப்பனாக கேட்டார் நம்ம விஜேஸ், ஓகேங்களா? இன்னாமா இன்னமும் உங்களுக்கு தெரில, நம்ம பிக் பாஸ் அல்டிமேட்டில் நம்ம எஸ்டிஆர் ஒன்று கேட்டிருப்பாரு பாலாவை பார்த்து, எப்பா இவர் மட்டும் தான்ப்பா கேம் ஆடுறாரு, இவருக்கு டைட்டில் கொடுத்துட்டு போயிடலாம், நீங்களாம் அண்ணா கேம் ஆடுறீங்க அப்படின்ற மாதிரி எல்லாரையும் பார்த்து கேட்டிருப்பாரு. இப்பயே தெரிஞ்சிச்சு என்னப்பா பார்வதி மட்டும் தான் கேம் ஆடுது, நீங்களாம் என்ன பண்ணிருக்கீங்க, சோறாக்கி தின்ன வந்தீங்களா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. சோறாக்கி தின்னு சாப்பிட வந்தீங்களா, சாப்பிட்டு தூங்க வந்தீங்களான்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஒரு பொண்ணு மட்டும் தான் சிங்கிள் ஹேண்டடாக உட்காந்து கேம் ஃபுல்லாக ஆடிட்டு இருக்கு, வேறு என்ன பண்ணிருக்கீங்க நீங்கள் வீட்டுக்குள்ளே அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஸோ கேமை ஏஞ்சி ஆடுங்கப்பா, ஒரு நாளைக்கு பேமெண்ட் வாங்குறீங்கல்ல, பேமெண்ட் வாங்க தெரியுதுல்ல, அதுக்கு ஏற்ற மாதிரி வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒன்று பண்ணணும் ஆக்டிவாக. சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறதுக்கு பிக் பாஸ் வரல நீங்கள், ஓகேங்களா? ஸோ அதை வந்துட்டு கண்டிப்பாக அது நினைவில் வச்சுருக்காங்களா இல்லையான்னு தெரில. அது பண்ணுறது ஒரு நாலஞ்சு பேர் தான் அந்த வீட்டுக்குள்ளே. அது திவ்யா, பார்வதி அவர்கள், அப்புறம் நம்ம பார்வதி, எஃப்ஜே அவர்கள், இவங்கெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க ரொம்ப ஆக்டிவாக. அப்புறம் இந்த ரம்யா ஜோ, நம்ம சுபிக்ஷா, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னே தெரில ப்ரோ, எனக்கு சுத்தமாக தெரில. கானா வினோத், இவங்கெல்லாம் ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. கானா வினோத், நம்ம கமருதீன், நம்ம பார்வதி, திவ்யா, இவங்கெல்லாம் ஆக்டிவாக இருக்காங்க. அதனால தான் இவங்களுக்கு ஓட்டு அதிகமாக இருக்குது. விக்கல்ஸ் விக்ரம், இவங்கெல்லாம் ஓட்டு அதிகமாக இருக்குது. மிச்ச ஆட்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னே தெரில ப்ரோ எனக்கு. வியானாலாம், வியானா, ரம்யா ஜோ, சுபிக்ஷா, இதெல்லாம் எதுக்கு இருக்குங்க வீட்டில்? அது ஆதிரைன்னு ஒரு கண்டஸ்டன்ட் வந்து வீட்டுக்குள்ளே திருப்பி ரீஎன்ட்ரி விட்டாங்க ப்ரோ. ஏதோ ஹோட்டலில் வந்து இது டூர் வந்து நம்ம இதுக்கு போவோம், ட்ரிப்புக்கு போவோம் இல்லையா ப்ரோ, ட்ரிப்புக்கு போவோம்ல, அந்த மாதிரி கெஸ்ட்டாக வந்த மாதிரி உக்காந்துருக்காங்க ப்ரோ. எனக்கு சுத்தமாக புரியல ப்ரோ. ஸோ ஆதிரை அவர்கள்லாம் எதுக்கு வந்தாங்கன்னே தெரில. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, பார்வதி அவர்கள் கண்டிப்பாக ஃபைனலிஸ்ட் போவாங்க. அந்த டைட்டில் அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களான்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். பார்வதி ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் எங்கேருந்து சப்போர்ட் பண்ணுறீங்களோ கீழே கமெண்ட்டில் போடுங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ எத்தனை பார்வதி ஃபேன்ஸ் இருக்காங்கன்றதை அந்த லைக் தான் சொல்லும், ஓகேங்களா? ஸோ பார்வதி ஃபேன்ஸ் எல்லாரும் அந்த லைக் பட்டனை தட்டுங்க. எத்தனை பார்வதி ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு அந்த லைக்கை பார்த்தா நம்மளுக்கு தெரியும், ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். சண்டே ஹாப்பனிங்ஸில் என்னெல்லாம் நடந்திருக்குன்றதை பற்றி உங்களை பார்க்குறேன், சந்திக்கிறேன். ஸோ இன்றைக்கி எபிசோடில் சண்டே எபிசோடில் பார்வதி அக்காவுக்கு ரோஸ்ட் இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. இன்றைக்கே ரோஸ்ட் இருக்குது. அந்த மைக்கு மேட்ரு இன்றைக்கி வரும். மற்ற மேட்ரும் பார்வதி அவர்களை கேட்குறாரு நம்ம விஜேஎஸ். அப்புறம் சப்போர்ட்டிவாகவும் பேசுகிறாரு. நேற்று எபிசோடில் சொன்னார் இல்லையா, கைத்தட்டல் சும்மா பயங்கரமாக இருந்துச்சு. சண்டே எபிசோட்லேயும் இருக்குங்க கைத்தட்டல், பட் காட்டுறாங்களா இல்லையான்னு தெரில. சாட்டர்டே எபிசோடில் காட்டினாங்க. சண்டே எபிசோட்லையும் நம்ம விஜே பார்வதிக்கு கைத்தட்டல் இருக்குது. ஸோ மறக்காமல் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.